அந்த குடுகுடுப்பக்காரன் சொல்ற மாரி தமிழ்நாட்டுக்கே நேரம் சரியில்லைங்க. அ வெகு சில நாட்களாவே தமிழ்நாட்டுல தொடர்ச்சியா அ ரொம்ப வருந்தத்தக்க செயல்கள் வந்து செ நடைமுறைக்கு வந்துட்டு இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். அந்த அடிப்படையில இன்னைக்கு ஒட்டுமொத்த தமிழ்நாடும் தல குனிஞ்சு திரும்பி பார்க்கிற அளவுக்கான ஒரு சம்பவம் நம்மளுடைய சிவகங்கை மாவட்டம் அ இளையாங்குடி தாலுகா அ இளவனூர்ங்கிற கிராமத்துல அப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அது என்ன? அ இந்த சாதி கலவரம் அ சாதி கலவரம் தான் நடந்திருக்கு. அந்த சாதி கலவரம் மல்லர்களுக்கும், மறவர்களுக்கும், தேவர்களுக்கும், தேவேந்திரர்களுக்கும் இடையும் இடையே உருவான இந்த மோதல் அது எதனால வந்திருக்கு? அது எதை நோக்கி பயணிக்குது? இது எதிர்காலத்துல இது நம்ம எங்க போய் முடியும்? தமிழ் தேசியவாதிகள் இதை எப்படி பார்க்கணும்? ஒட்டுமொத்த இந்தியாவும் உலக நாடுகளும் இந்த மாதிரியான கலவரங்களைய எப்படி புரிஞ்சுக்க போகுது அப்படிங்கிறது இந்த காணொலியில நம்ம முழுமையா பார்த்துடலாம். வாருங்கள் உறவுகளே, நம்ம தமிழ் புலி வலையொலிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, தொடர்ச்சியா ஃபாலோ பண்ணுங்க. மிகச்சரியா சொல்ல போனா இரண்டு நாட்களுக்கு முன்னாக முன்பாக இளையாங்குடின்னு சொல்லக்கூடிய அந்த தாலுகால இருக்கக்கூடிய இளவனூருங்கிற கிராமத்துல ஆஹ் மல்லர் சமூகத்து மக்கள், அதாவது அரு தேவேந்திர சமூக மக்கள் வந்து ஒரு வழிபடக்கூடிய அந்த ஒரு கோயில் ஒண்ணு இருக்கு. அந்த கோயிலுடைய பட்டா நிலத்துக்கு உட்பட்ட ஒரு பகுதியில மெயின் ரோடு, அந்த மெயின் ரோட்ல நல்லா விசிபிளா தெரியற அளவிலான ஒரு பகுதியில ஒரு போர்டு ஒண்ணு வைக்கிறாங்க. அந்த போர்டு கிட்டத்தட்ட வச்சு ஒரு ஒரு வாரம் ஆகுதுன்னு சொல்றாங்க. ஆனா அந்த பிரச்சனை நடந்தது ரெண்டு நாளைக்கு முன்னாடி இந்த பிரச்சனை நடந்திருக்கு. அந்த போர்டு வைக்கிறாங்க. என்னன்னு போர்டுன்னு பாத்தீங்க அப்படின்னா, நம்மளுடைய தாத்தா இமானுவேல் சேகரனார் அவருடைய புகைப்படம் பதிச்சு அங்க வந்து இளவனூருங்கிற கிராமத்துடைய பேரையும் போட்டு அந்த தேவேந்திர சமூக மக்கள் வந்து அந்த போர்டை வந்து அந்த இடத்துல நடுறாங்க. அந்த கோயில் வளாகத்துக்கு உட்பட்ட அந்த பகுதிகளில். ஆஹ் இதை வன்மையா கண்டிச்சு ஆர் அந்த போர்டு வைக்கும் போதே நிறைய சண்டைகளும் சச்சரவுகளும் தேவர் குல மக்களும் அந்த ப பகுதியில் இருக்கக்கூடிய அந்த ஆதிக்க சாதி மக்கள் பலரும் வந்து எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. பல சாதி சங்கங்களும் போய் சண்டை போட்டிருக்காங்க. அந்த சண்டைகள் வளர்ந்து வளர்ந்து கடைசியா இன்னிலிருந்து மிகச்சரியா சொல்லப்போனா ஒரு மூணு நாட்களுக்கு முன்னாக அந்த போர்டு அந்த இடத்துல இருந்து அகற்றப்பட்டிருக்கு. அதை தடுக்க வந்த ஒரு சில மக்களையும் வந்து தாக்கி இருக்காங்க நம்மளுடைய தேவர் சமூகத்துக்கு உட்பட்ட அந்த சாதி சங்க உறுப்பினர்களும் ஜாதி வெறியர்களும் அந்த போர்டை வந்து அடிச்சு உடைச்சிருக்காங்க. ஒரே ஒரு காரணம், இந்த ஊருக்குள்ள இமானுவேல் சேகரன் ஐயாவுடைய போர்டை நீங்க எப்படிரா வைக்கலாம் அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுப்பி உங்களுக்கு யார் இந்த அதிகாரம் கொடுத்தா அப்படிங்கிற மாதிரியான ஒரு துணியில அந்த பேச்சுவார்த்தைகள் தொடர்ந்து இருக்கு, அந்த சர்ச்சைகள் வந்திருக்கு. அப்படி இருக்கும்போது இதுல இன்னொரு கவனிக்கத்தக்க விஷயம் என்னன்னா, அந்த போர்டு வச்சிருக்கிறதுல இருந்து மிகச்சரியா ஒரு நூறு மீட்டருக்கு உட்பட்டு நாற்பது வருஷத்துக்கு முன்பாகவே ஆஹ் முத்துராமலிங்க தேவர் ஐயாவோட போட்டோவை போட்டு அதே மாதிரி இளவனூருங்கிற ஒரு போர்டு வந்து அந்த இடத்துல வைக்கப்பட்டிருக்கு. அதுக்கு போட்டிக்கு தான் இவங்க வச்சிருக்காங்க. அதனால இந்த இடத்துல இவங்க போர்டு வைக்கக்கூடாதுன்னு சொல்லி சாதி வெறியர்கள் அந்த போர்டா தாக்கி இருக்காங்க, அடிச்சு உடைச்சிருக்காங்க. அதை தடுக்க வந்த பலரையும் ஆஹ் அ காயப்படுத்தியிருக்காங்க. இப்படி தான் இந்த சண்டை ஆரம்பிக்குது. இந்த சண்டையோட அடுத்த பரிணாம வளர்ச்சியா அந்த சண்டை எங்க போய் நிக்குதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா, அந்த கிராமத்துல இருந்து கிட்டத்தட்ட அ பக்கத்து ஒரு கோ- வ- ரொம்ப ஷார்ட் டிஸ்டன்ஸ்ல இந்த கலவரம் ஆரம் ஆரம்பிச்சிருச்சு. ஆல்ரெ ஆல்ரெடி அங்கங்க சலசலப்புகளும், போராட்டங்களும் அங்கங்க துவங்குனதுக்கு அப்புறம், அந்த இளவனூர் கிராமத்திலிருந்து மிகச்சிறிய பக்கத்துல ஒரு கிராமத்துல என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, மெயின் டவுன்ல ஐ அம் இந்த தேவேந்திர குல மக்கள் ஒரு ஐம்பது பேர், பத்து பேர் இருக்கக்கூடிய அந்த இடத்துல, திடீர்னு ஒரு கார் வந்து எங்கேயோ இந்த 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 ச இந்த இத்தன பிரச்சனைக்கும் சுத்தமா சம்மந்தமே இல்லாம எங்கேயோ இருந்து ஒரு கார் ஒண்ணு வந்திருக்கு. அது மெயின் ரோடு. அந்த கார் வந்து ஒரு டீ கடையில நிறுத்தியிருக்காங்க. அந்த கார்ல வந்து முத்துராமலிங்க தேவர் ஐயாவோட போ அ போட்டோ போட்டிருக்குங்கிற ஒரே காரணத்துக்காக ஜாதி வெறியர்கள் அவங்களும் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, முத்துராமலிங்க தேவர் ஐயாவுடைய போட்டோ போட்டிருக்கக்கூடிய அந்த கார அடிச்சு உடைக்கிறாங்க. உள்ள காருக்குள்ள ஆளுகள்லாம் இருக்காங்க. ஒரு பெரிய ஃபேமிலி இருக்காங்க. அவங்க எங்கேயோ டூருக்கு போய் எங்கேயோ வெளிய போயிட்டு ஊருக்கு திரும்பக்கூடிய மக்கள். அந்த கார அடிச்சு தாக்குறாங்க. நல்ல வேளையா அந்த காருக்குள்ள இருக்க யாருக்கும் எந்த ஒரு அசம்பாவிதமும், பாதிப்பும் ஏற்படல. சின்ன காயங்களோட அவங்க அத்தனை பேரும் ஒரு பாதுகாப்பா இருந்தாங்க. ஆனா அந்த வாகனத்த அடிச்சு உடைச்சிருக்காங்க, தாக்கியிருக்காங்க. இப்ப அப்புறம் பொதுமக்கள் எல்லாரும் வந்து தடுத்து நிறுத்து அந்த பிரச்சனை வந்து அந்த இடத்துல முடிந்திருக்கு. அ அந்த சண்டை நடந்ததுக்கு அப்புறம் இன்னும் அந்த த போராட்டமும், அந்த ஆர்ப்பாட்டங்களும் அந்த இடத்துல தீவிரம் அடைந்து, இன்னைக்கு மிகச்சரியா சொல்லப்போனா, ராமநாதபுரம் மாவட்டத்துக்கும், சிவகங்கை மாவட்டத்துக்கும் நடுவுல இருக்கக்கூடிய அந்த இளையாங்குடிங்கிற கூடிய அந்த கிராமத்துல இன்னைக்கு வந்து ரெண்டு தரப்பினரும் அ மாபெரும் போராட்டங்கள முன்னெடுத்திருக்காங்க. ஒட்டுமொத்த ந மாவட்டமும் பதட்டமான சூழ்நிலைக்கு உள்ளாயிருக்கு. இதிலிருந்து நம்ம இதை எப்படி பார்க்க வேண்டியது இருக்கு அப்படின்னா, அ ஒ ரெ- ரெண்டு சமூக மக்களும் தாய் வழி சமூகங்கள், ரெண்டு பேருமே தமிழர்கள். மாறி மாறி சண்டை போட்டுக்கிறனால யாருக்கு என்ன லாபம்? கற்பனை பண்ணி பாருங்க பார்க்கலாம். இப்போ அதே ராமநாதபுரத்துல இப்போ அதே மாதிரி தேவர் சமூக மக்களும், தேவேந்திர சமூக மக்களும் ரெண்டு பேரும் ஒன்னா நின்றுருந்தாங்க அப்படின்னா, ராமநாதபுரம் முக்கியமான அந்த அடையாளமா இருக்கக்கூடிய ராமநாதபுரம் பேருந்து நிலையத்துக்கு அ கலைஞர் கருணாநிதி பேருந்து நிலையம் அப்படிங்கிற பேர் வந்திருக்குமா? உண்மையை சொல்லப்போனா ராமநாதபுரத்தோட பேருந்து நிலையத்துக்கு முத்துராமலிங்க தேவர் ஐயாவோட பேர் தான் வந்திருக்கும். இல்ல அப்படின்னா நம்மளுடைய இமானுவேல் சேகரன் ஐயாவோட பேர் வச்சிருக்கணும். இந்த ரெண்டு பேர்த்தோட பேரும் இல்லாட்டி நம்ம அ மத்த எத்தனை போராளிகள், எத்தனை தியாகிகளுடைய பேர் இருக்குது. அது யாராவது ஒருத்தருடைய பேர் வச்சிருக்கலாம். ஆனா இந்த சமூக பிரச்சனைகள் நமக்குள்ள தம் தமிழர்களுக்கிடையே இருக்கக்கூடிய சமூக பிரச்சனைகள் மேலோங்கி, ஜாதி வெறிகள் மேலோங்கி இருக்கிற காரணத்தினால அந்த மாதிரியான முக்கியமான ஸ்- இடங்களுக்கு நம்மளால வந்து நம்மளோட பேர்களை வைக்கணுங்கிற எண்ணமோ போராட்ட குணமோ வரமாட்டேங்குது. கலைஞர் கருணாநிதியோட பேர் வைக்கிறாங்க. அதே மாதிரிதான் கோயம்புத்தூர்ல பாத்தீங்கன்னா ஜிடி நாயுடுவோட பேர் வைக்கிறாங்க. இன்னும் நம்ம தமிழ்நாட்டுல பாத்தீங்க அப்படின்னா பல முக்கியமான அடையாளங்களுக்கு த- சொந்த தமிழர்களுடைய அட பேரை வைக்க முடியாம, தமிழர்களோட சமூக பேர் வைக்க முடியாம மாற்று சமூகத்தினர் பலதோடைய பேரும் முன்மொழிஞ்சு வச்சுட்டு வராங்க. முத்துராமலிங்க தேவர் பேரை வைக்க முடியல அந்த இடத்துல. ஆனா கலைஞர் பேர் வைக்க முடியுது, யாரும் எதிர்ப்பு தெரிவிக்கல. பெரியார் தன் ஈவேரா பெரியார் அவருடைய பேர் வைக்க வர்றாங்க, ஆனா அதை யாரும் எதிர்ப்பு தெரிவிக்கல. இத்தனை முன்னோர்கள் இத்தனை முன்னோடிகள் இருக்கும்போது நீங்க ஏன் இவங்க பேர் வைக்கிறீங்கிற கோவமோ இல்ல ஒரு ஒரு கேள்வியோ எழல.
ஜிடி நாயுடுன்னு ஒரு பேர் வைக்கிறாங்க. ஆனா இதை எதிர் இதையெல்லாம் யாரும் எதிர்க்கல. ஜிடி நாயுடுன்னு பேர் வச்சதை யாருமே எதிர்க்கல. அது ஒரு அந்த இடத்துல உங்களுக்கு சாதி வெறி வரவில்ல மக்களே. தமிழர்களுக்கிடையே இருக்கக்கூடிய சமூகங்கள சாதி வெறி வருது. ஆனா இதே நாயுடுன்னு பேர் வச்சா உங்களுக்கு சாதி வெறி வரமாட்டேங்குது. நாயுடுங்கிறது சாதி பேர் கிடையாதுப்பா, அது ஒரு விஞ்ஞானி. உங்களுக்கு சாதிய நாயுடுன்னு சொன்னாலே சாதி தான் ஞாபகத்துக்கு வருது. எங்களுக்கு நாயுடுன்னு சொன்னாலே விஞ்ஞானி தான் ஞாபகத்துக்கு வராங்க அப்படின்னு சொல்லி சொன்னது யாருன்னு பாத்தீங்கன்னா, ஒட்டுமொத்த உலகத்திலையுமே சாதி ஒழிப்பை முன்மொழிஞ்சு சமத்துவத்தை மேலோங்கி இருக்கிறதுக்கு நாங்க தான் காரணம்னு சொல்லிக்கக்கூடிய திராவிட கழகத்தினர் இந்த கருத்தை முன்வைக்கிறாங்க. தமிழ் சமூகமா இருக்கக்கூடிய நமக்குள்ள நம்மளே சண்டை போட்டுட்டு இருந்தோம் அப்படின்னா, மாற்று சமூகத்தினவர்கள் ஆஹ் நம்மளுடைய நம்மளை பிரித்தாளும்னு நினைக்கக்கூடிய மற்ற இதர திராவிடவாதிகளும் இந்த வாய்ப்பை சரியா பயன்படுத்திக்கிட்டு அவங்களுடைய அடையாளங்களை இந்த தமிழ்நாட்டுக்குள்ள விதைச்சுக்கிட்டு வராங்க. அவங்க அதிகாரத்தை நோக்கி நகர்ந்துட்டு வராங்க. இதைத்தான் தமிழ் தேசியவாதிகள் நம்ம தமிழ் சமூகம் ஒற்றுமை அடையணும், ஓர்மைப்படணும் அப்படிங்கிற கருத்தை நம்ம முன்வைக்கிறோம். இனி உங்களுக்கு தெளிவா இத இந்த பிரச்சனை நம்ம விளக்கணும் அப்படின்னா, ஒரு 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 சின்ன ஒரு பையன் இருக்கான்னு வச்சுக்கோங்களேன். அவனுக்கு வந்து தாய் தாயோட அவங்க அப்பாவோட தாத்தாவும் அவங்க அம்மாவோட தாத்தாவும் ரெண்டு தாத்தாவும் ரெண்டு பக்கம் நின்று அவங்க சண்டை போட்டுக்கிட்டா அந்த பேரனோட மனநிலை எப்படி இருக்கும்? அந்த ரெண்டு தாத்தாக்களும் அவங்களுடைய உறவினர்களை கொண்டு வந்து மாறி மாறி அடிச்சுக்கிட்டு ரத்த காயம் ஆகிறதா அந்த சின்ன பையன் பார்த்தா அந்த மனசு எப்படி பதட்டம் அடையுமோ, அந்த மனசு எப்படி வருத்தப்படுமோ, அதே போலதான் இன்னைக்கு ஒவ்வொரு தமிழ் மான தமிழர்கள் நெஞ்சும் பதபடைக்குது. முத்துராமலிங்க தேவரையும் இமானுவேல் சேகரனார் அவர்களையும் இரண்டு பேர்த்தையும் நீங்க வச்சு சன் அந்த பேர்களை பயன்படுத்தி நீங்க அடிச்சுக்கிறத பார்க்கும்போது ஒவ்வொரு தமிழ் தேசியவாதிகளுக்கும் ஆஹ் ஒரு மாபெரும் நெஞ்சு வந்து கணக்குது. என் பேரை பயன்படுத்தி தேவேந்திர குலத்துல எவனையாச்சும் நீ அடிச்ச அப்படின்னா என் நெஞ்ச பிழிஞ்சு ரத்தம் குடிக்கிறதுக்கு ஆஹ் ரத்தம் குடிக்கிறதா அர்த்தம்னு சொல்லி சொல்றாரு முத்துராமலிங்க தேவர். மறுபடியும் அவருடைய பேரையே பயன்படுத்தி தான் இத்தனை வன்முறையும் இத்தனை கொடூர செயலும் நம்ம நாட்டுல நடந்துட்டு இருக்குது. எப்படி அந்த போர்டை தேவர் சமூகத்தினர் வந்து அடிச்சு உடைச்சது தவறோ, அதே போல அந்த காரை முத்துராமலிங்க தேவர் ஐயாவோட புகைப்படம் படைத்த அந்த காரை தேவேந்திர குல மக்கள் தாக்கி அடிச்சது தவறு. மாறி மாறி தவறளிச்சுக்கிட்டே போறது எந்த இடத்துல போய் நிற்கும்? ஒரு சொந்தங்களுக்குள்ள சண்டை வந்துருச்சு அப்படின்னா யார் வெற்றி பெறாங்கிறது முக்கியம் இல்லை, யாருமே தோல்வி அடையலைங்கிறதா ரொம்ப முக்கியமா நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம். இனி உங்களுக்கு தெளிவா இதை விளக்கணும் அப்படின்னா, ஒரு வீட்டுக்குள்ள அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் கார் வாங்கியிருக்காங்க. அதை ஒரு இடத்துல பார்க் பண்றதுக்கு அவங்க ரெண்டு பேத்துக்குள்ள சண்டை நடக்குது அப்படின்னா, எதிர்த்த வீட்டுக்காரன் வந்து அதை தடுக்கிறதுக்கு வந்து, நீயும் இந்த காரை நிறுத்த, அண்ணங்காரன் நீயும் இந்த காரை இந்த இடத்துல நிறுத்த வேணாம், தம்பிக்காரன் நீயும் இந்த காரை இந்த இடத்துல நிறுத்த வேணாம்னு சொல்லி அந்த அந்த இடத்த வந்து காலியா வச்சுட்டு அவன் அந்த எதிர்த்த வீட்டுக்காரன் வந்து கொண்டு வந்து காரை நிறுத்துற கதையா தான் இன்னைக்கு தமிழ்நாட்டில் நடந்துட்டு இருக்கக்கூடிய சாதி பிரச்சனையா இருக்கு. மக்கள் நம்ம எல்லாம் ஒன்று சேர்ந்து நிக்கணும். ஒட்டுமொத்த தமிழ் தேசியவாதிகளும் ஆஹ் இதை வந்து நாங்க வன்மையா கண்டிக்கிறோம். சாதி சாதிதான் சமூகம் என்றால் வீசும் காற்றில் விஷம் பரவட்டும்னு அம்பேத்கர் சொன்னதுதான் இந்த இடத்துல நான் பதிவு செஞ்சுக்கிறேன்.
அ சாதிய வ- ஒரு சிந்தனையிலிருந்து எல்லாரும் விலகுங்க. அ முத்துராமலிங்க தேவரும் நம்மளுடைய முப்பாட்டன் தான், இமானுவேல் சேகரனாரும் நம்மளோட முப்பாட்டன் தான். ரெண்டு பேரும் இரு கண்கள் அப்படிங்கிற எண்ணத்தை உள்ள கொண்டு வாங்க. அ நீங்க ஒ- ஒட்டுமொத்த தமிழ் சமூகமும் சேர்ந்து நின்னுச்சு அப்படின்னா இங்க இருக்கக்கூடிய திராவிடவாதிகளும் குள்ளநரி கூட்டமும் தமிழ்நாட்டுக்குள்ள வர்றதுக்கு சிந்திக்க கூட மாட்டாங்க. ஒட்டுமொத்த தமிழ்நாடும் த- ஒரு தேசிய இனம் பெற்று நம்மளோட உரிமைகளும் நம்மளோட அடையாளங்களும் இந்த இடத்துல பாதுகாக்கப்படும். உலகத்துடைய மொ- மொழி தாய்மொழி தமிழ் மொழி. வரலாற்று ஆய்வுகள் நம்ம கிட்ட இருக்குது. இ- பிரிட்டி பிரிட்டிஷ்கார இன்னைக்கு இருக்கக்கூடிய இங்கிலீஷ் உருவானதுக்கு பின்னாடி இருக்கக்கூடியது தமிழ் மொழி. ஒவ்வொரு ஆங்கில வார்த்தையும் நீங்க டீகோடு பண்ணி எடுத்தீங்கன்னா அவன் தமிழ்ல இருந்து தான் எல்லா வார்த்தையும் எடுத்திருக்கான். அப்படி இருக்கும் பட்சத்துல இன்னைக்கு இருக்க கர்நாடகா ஆகட்டும், மலையாளம் ஆகட்டும், தெலுங்கு ஆகட்டும், இனி பல மொழிகள் பல மொழிகள் இந்தியாவில் இருக்கக்கூடிய பல மொழிகளுடைய வேர் தமிழ் மொழி. இது எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருந்த காலத்துல கூட தமிழிலிருந்து தான் கன்னடம் வந்திருக்குன்னு ஒரு வார்த்தை சொன்னதுக்கு அவ்வளோ பெரிய ஆர்ப்பாட்டம் பண்றாங்க, குதிக்கிறாங்க, கலாபரம் பண்றாங்க. நம்மளால அதை வந்து இங்க நம்ம தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய நிலைமை என்னன்னு பாத்தீங்கன்னா, அதை முன்மொழிஞ்சு ஆமா தமிழிலிருந்து தான் கன்னடம் பிறந்தது, உலக மொழிகள் தமிழிலிருந்து தான் பிறந்ததுன்னு சொல்றதுக்கு கூட ஆள் இல்லை. பிஜேபியில் இருக்க பலரும் இது சமூக பிரச்சனையா கமலஹாசன் வந்து வேணும்னே தூண்டி முடுறாரு அப்படின்னு பேசுறாங்க. தமிழர்கள் நம்ம எல்லாம் ஒன்னா நின்று இருந்தோம்னா இந்த மாதிரியான பேச்சுக்கள் தமிழ்நாட்டுக்குள்ள எழுமா? கற்பனை பண்ணி பாருங்க. ஆஹ் இதை வந்து இந்த அரசாங்கம் வந்து உடனடியா தடுத்து நிறுத்தணும். இதை கொஞ்சம் எந்த வகையிலையும் இதை வளர விடக்கூடாது. இந்த மாதிரியான சமூகம் சார்ந்த ஆஹ் ஒரு ஏற்றத்தாழ்வுகளோ முரண்பாடுகளோ இதை வந்து களையணும். அந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய காவல்துறை கண்காணிப்பாளர்கள் இந்த பிரச்சனையை வந்து எவன் ஊதி பெருசாக்குறோன்னா அவனை அரெஸ்ட் பண்ணி உள்ள வைக்கணும். இந்த கலவரத்தை மக்கள் கிட்ட திணிக்க விடக்கூடாதுங்கிறத நம்ம இந்த இடத்துல பதிவு செஞ்சுக்கிறோம். நன்றி, வணக்கம்.